Hi guys, welcome to Mokshi Talks. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தாங்க கோலாகலமாக ஐபிஎல்லோட முதல் போட்டி தொடங்க இருக்கிறது. இந்த முதல் போட்டியில கேகேஆரும் ஆர்சிபியும் மோத இருக்காங்க. இந்த இரண்டு அணிகளிலுமே பல மாற்றங்கள் நிகழ்ந்தும் இருக்கிறது. இன்னைக்கு இரவு ஏழு மணிக்கு கொல்கத்தாவில் தான் இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. கொல்கத்தா மைதானம் அப்படின்னாலே முழுக்க முழுக்க பேட்டர்களுக்கு சாதகமான மைதானம். அதே போல இன்னைக்கு மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி மழை வந்தா இந்த போட்டி ரத்தாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு நடக்க போற ஆட்டத்துல எந்த அணி வெற்றி பெறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. கேகேஆருக்கு புதிய கேப்டனா ரஹானே நியமிக்கப்பட்டு இருக்காரு. அவருடைய தலைமையில தான் KKR பார்த்தீங்கன்னா களமிறங்க இருக்கிறது. அதே போல ஆர்சிபிக்கு புதிய கேப்டனாக ரஜித் படிதர் நியமிக்கப்பட்டு இருக்காரு. அவரோட தலைமையில தான் பெங்களூர் களமிறங்க இருக்கிறது. இன்னைக்கு களமிறங்க போற அந்த இரண்டு அணிகளிலுமே யாரு வெற்றி பெறுவா, களமிறங்க போற அந்த இரண்டு அணிகளிலும் களமிறங்க போற வீரர்கள் யார் யாரு, அதை பார்த்து தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆர்சிபியில கடந்த ஆண்டே பார்த்தீங்கன்னா ஃபாப் டு பிளேசஸ் இருந்தாரு. இந்த ஆண்டு அந்த அணியில இருந்து விடுவிக்கப்பட்டு இருக்காரு. அந்த அணியில கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து ரன்களை குவித்து தற்போது வரைக்குமே ஃபார்ம்ல இருந்து வராரு பிலிப் சால்ட். அவர் தான் RCB அணிக்கு மிகவும் முக்கியமான ஒரு வீரராக பார்க்கப்படுறாரு. அதை தொடர்ந்து ரஜத் படிதர், ஹசல்வுட், ஆர் விராட் கோலி, பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா யாஸ் தயால், குருணால் பாண்டியா போன்ற நட்சத்திர பவுலர்கள். அது மட்டும் இல்லாமல் ச எஸ்ஆர்ஹெச்சில் இருந்து கடந்த ஆண்டு விடுவிக்கப்பட்டு தற்போது ஆர்சிபிக்கு கொண்டு வரப்பட்டு இருக்காரு புவனேஷ்குமார் போன்ற அதிரடியான பவுலர்களும் பேட்டர்களும் ஆர்சிபியில் இருக்காங்க. அதே போல கேகேஆர்ல புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கும் அஜிங்க்யா ரஹானேவும் நல்ல ஃபார்மில் தான் இருந்து வராரு. வெங்கடேஷ் ஐயரு, சுனில் நரேனே, வருண் சக்கரவர்த்தி போன்ற அப்புறம் ஹர்திஷ் ராணா போன்ற நட்சத்திர பவுலர்களும் கேகேஆர்ல இருக்காங்க. அதனால இன்றைய போட்டி அனல் பறக்கக்கூடிய ஆட்டமாக தான் இருக்கும். அதுக்கு எந்த ஒரு பஞ்சமுமே கிடையாது. மழை வராமல் இருந்தால் மட்டுமே இந்த போட்டி சுவாரஸ்யமாகவும் நடைபெறும். இந்த வீரர்களை கொண்டு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா RCB கேகேஆரும் மோத இருக்காங்க.